புதிய வருமானவரி சட்டம். மேலும், வருமானவரி சட்ட மசோதாவானது அடுத்த வாரம் முழுதாக தாக்கல் செய்யப்படும் என கூறப்பட்டுள்ளது. இந்த வருமானவரி சட்ட மசோதாவானது நடுத்தர மக்களின் வரி சுமையை குறைக்கும் வகையில் இருக்கும் என நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மேலும், ஏற்கனவே உள்ள வருமானவரி விதிகளில் ஐம்பது விழுக்காடு இதில் இருக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அறுபது. இறுதியாக வருமான வரி சட்டம் அமலுக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளை கடந்துவிட்டது. அந்த வருமானவரி சட்டத்தின் கீழ் தான் வருமானவரி தாக்கல் செய்யப்பட்டு வரி செலுத்தப்பட்டு வருகிறது. இதில் தற்போதைய நிதிநிலை மாற்றம் கொண்டு புதிய மாற்றங்களை புகுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. அந்த வருமானவரி சட்டம் தாக்கல் செய்யப்பட்டவுடன் பழைய விதிமுறைப்படி வருமானவரி தாக்கல் செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும், இனி புதிய முறையை பின்பற்றி வருமானவரி தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது.